இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸ். நாங்கள் லாஸ்ட் லெசனில் ஏன் ப்ரைமரியாக நம்ம கூகுள் SEOக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோன்னு லேர்ன் பண்ணோம். இந்த லெசனில் அதில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதுதான் கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸ்னு சொல்கிறது. அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். SEO கேரியராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் SEO பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக தெரிஞ்சால் தான் எதுக்கு எங்கள் வெப்சைட் ரேங்க் ஆகுது, இல்லைன்னா எதுக்கு என் வெப்சைட் நல்லா ரேங்க் ஆகிக்கிட்டு இருந்தால் திடீர்னு காணாமல் போயிட்டு சர்ச் இன்ஜினில், இந்த மாதிரி இதெல்லாமே உங்களுக்கு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸ்னால் என்னன்னு பார்த்துருவோம். கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸுங்கிறது தான் அவங்க வச்சிருக்கிற ரேங்கிங் ஃபார்முலான்னு சொல்கிறது. அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் ஒரு சர்ச் இன்ஜினில் ஒருத்தர் டைப் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த சர்ச் இன்ஜின் அந்த கீவேர்டை டார்கெட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10,000 வெப்பேஜ் இருக்குன்னு சொன்னால் அதில் எந்த பேஜை வந்து நான் கரெக்டாக ஃபர்ஸ்ட்டில் காமிக்கணும், எதை செகண்டில் காமிக்கணும், எதை தேர்டில் காமிக்கணும், ஆர்கானிக் ரிசல்ட்ஸ்லன்னு டிசைட் பண்ணுறதுக்கு பேர் தான் கூகுள் அல்கரிதம்னு சொல்கிறது. இந்த அல்கரிதம் அப்டேட்ஸுங்கிறது இந்த மாதிரி அவங்க வச்சிருக்க அந்த ஃபார்முலாக்கு என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணுறாங்களோ அது எல்லாமே வந்து அல்கரிதம் அப்டேட்ஸ்குள்ளே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இந்த அல்கரிதம்க்கு என்னென்ன சேஞ்ச் பண்ணுறாங்களோ அது மைனராகவும் இருக்கலாம், இல்லை மேஜராகவும் இருக்கலாம் அப்டேட்டு. அதைத்தான் நம்ம கூகுள் அல்கரிதம் அப்டேட்னு சொல்லுவோம். ஸோ கூகுள் ரெகுலராகவே நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது போக மேஜராகவும் கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸ்னு அவங்க லான்ச் பண்ணுவாங்க. அது வந்து என்ன எய்ம்னா குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி பெஸ்ட்டு கண்டென்ட்டு யூஎஸ்ஆருக்கு காமிக்கணும். அதுதான் அவங்களோட மேஜர் குவாலிட்டியாக இருக்கும். அது கண்டினியூஸாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஒர்க் ஆகிற அல்கரிதம் இப்போ இருக்கிற அப்டேட் தான் கண்டினியூஸாக ஒர்க் ஆகணும் இல்லை, அவங்க டிராஸ்டிக்காக எது வேணாலுமே சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே டேட்டாவும் இங்கே இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளில் பார்த்தா இது ஒரு ரெசிபி. நாங்கள் அல்கரிதம் வந்து ஒரு ரெசிபின்னு வச்சோன்னு சொன்னால் அந்த ரெசிபியில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் போகுங்கிறத மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஃபைனல் அவுட்புட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்குறதுக்காக பண்ணுறதுக்கு பேர் தான் கூகுள் அல்கரிதம் அப்டேட். இது எதுக்கு நம்ம இம்பார்ட்டண்ட், எதுக்கு இது ஃபோக்கஸ், நம்ம SEO learn பண்ணுற நேரம் இதை ஃபோக்கஸ் பண்ணணும்னா இது வந்து நிறைய அவங்களோட கோல் வந்து ஸ்பேமை கம்பேக்ட் பண்ணுறது. ஏன்னா நிறைய பேர் SEOவை வந்து low quality sites, manipulative SEO அந்த மாதிரியெல்லாம் வச்சு நிறைய பேர் கெயின் பண்ணுற நேரம் அவங்களோட கோல் வந்து அவங்களுக்கு ஏன் இது இம்பார்ட்டண்ட்டுனா இதெல்லாமே ஃபைட் பண்ணணும், இதெல்லாமே நாம் அதை காமிக்கக்கூடாது யூசருக்கு பெட்டராக காமிக்கணுங்கிறதுக்காக அந்த ஃபைட்டிங் ஸ்பேமுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறது. ரிசல்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணி யூசருக்கு எது பெட்டராக இருக்கும், எதை காட்டுனா அவங்க மிச்ச நேரம் எங்கள் சர்ச் இன்ஜின்ஸை யூஸ் பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப எங்கள் சர்ச் இன்ஜின்ஸ்க்கு வருவாங்கன்னு. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் கூகுளை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். ஏன் நீங்கள் டக் டக் கோவை யூஸ் பண்ணல, ஏன் பிங்கை யூஸ் பண்ணல, ஏன்னா அவங்க பெட்டர் ரிசல்ட்ஸ் காமிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிசல்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லை யூசரோட பிஹேவியருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணுறது. நான் ஒரு இடத்துல சர்ச் பண்ணுறேன்னா அதே ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காமிக்கும்னா இல்லை. அப்போ என்ன அங்கே நடக்குதுன்னு சொன்னால் உங்கள் யூசர் ப்ரொஃபைல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களோட பிஹேவியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அங்கே ரிசல்ட்ஸுக்கு பெட்டராக காமிக்குது. அப்புறம் ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சர்ச் ரூல்ஸ் வந்து ஒரு செட் ஆஃப் 10 ரூல்ஸை மட்டும் இல்லாமல் அது கம்பவுண்ட் ஆகி ஆகி இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது மூலமாக இந்த ஃபுல் மாஸ் இன்டர்நெட்டில் இருக்கிற எல்லா வெப்பேஜையும் கரெக்டாக ரேங்க் பண்ணி அவங்களுக்கு கரெக்டான ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியும். ஸோ அல்கரிதம் அப்டேட்டுங்கிறது இந்த கூகுள் மத்தியில் இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இப்போ எஃபெக்ட்ஸை வரும். ஒரு சைட் ஓனராக நான் ஒரு வெப்சைட் வச்சுருக்கேன்னு சொன்னால் எனக்கு இந்த அல்கரிதம் அப்டேட்லேருந்து என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவ் எஃபெக்டை பார்ப்போம். சப்போஸ் ஒரு அல்கரிதம் அப்டேட் நடக்குதுன்னு சொன்னால் ஒன்று உங்களுக்கு வந்து சைட் வந்து ரொம்பவே ரேங்கிங் கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சப்போஸ் ஒரு அல்கரிதம் மேஜர் அல்கரிதம் அப்டேட்டோ என்ன டவுட் ஆகுது, திடீர்னு எல்லாமே நீங்கள் கரெக்டாக செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் கொடுத்து உங்கள் சைட் ரேங்கிங்கில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய மேலே பொசிஷனுக்கு போகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிராஃபிக் வந்து நிறையவே கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக உங்கள் அத்தாரிட்டி ஆட்டோமேட்டிக்காக கூடும். ஏன்னா கூகுள் வந்து ரேங்கிங் கொடுத்துட்டு நிறைய டிராஃபிக் வருது, உங்களை அந்த இடத்துல அந்த நிச்சில் அந்த கீவேர்டுக்கு உங்களை ட்ரஸ்ட் பண்ணுறதுங்கிறதுனால உங்களோட அத்தாரிட்டி ஓவரால்டாகவே அந்த நிச்சில் கூடும். ஸோ இதுதான் பாசிட்டிவ் எஃபெக்ட். இப்போ நெகட்டிவ் எஃபெக்ட்ஸுக்கு வருவோம். சப்போஸ் நீங்கள் ஒரு பேட் SEO பண்ணுறீங்க, இல்லை சப்போஸ் நீங்கள் பண்ணுற SEOவில் இருக்கிற மெத்தட்ஸோ ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து கூகுள் வந்து பேடுன்னு திங்க் பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் இதுக்கு கரெக்டான ஆள் இல்லைன்னு திங்க் பண்ணுற நேரம் ரேங்கிங் ட்ராப் ஆகும். இது சிக்னிஃபிகண்ட்டாகவே ட்ராப் ஆகும். நீங்கள் இப்போ 5 ஒரு மைனரில் தான் நீங்கள் உங்கள் மைனர் அப்டேட் இட்டுங்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபஸ்ட் பொசிஷன் ரேங்க் பண்ணால் தேர்ட் பொசிஷனில், இப்போ தேர்ட் பொசிஷன் ரேங்க் பண்ணால் ஒரு 7th 8th position போகிறீங்க. இதே மேஜர் ரிட்டர்ன் எப்போ நாம் சொல்லுவோம்னா, நீங்கள் செகண்டில் ரேங்க் பண்ணுறீங்க, திடீர்னு 50வதுக்கு போயிட்டு ஒரு 1 மந்த் கழிச்சும் ரிகவர் ஆக முடியல, இதில் திடீர்னு நீங்கள் தேர்டில் ரேங்க் பண்ணுறீங்க, உங்களோட சைட்டை கூகுளில் கண்டே பிடிக்க முடியல, அப்படின்னா டீஇண்டெக்ஸ் ஆகிட்டான்னு செக் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி மேசிவ் ரேங்கிங் ட்ராப்பெல்லாம் ஆகும். இது மோஸ்ட்லி எதனால ஆகும்னா பேட் SEO ப்ராக்டிசஸ்னால ஆகும். அதனால உங்கள் டிராஃபிக் கம்மியாகும். ஏன்னா இப்போ நீங்கள் ரேங்கிங் முதல்ல 3வது இடத்துல 1வது இடத்துல ரேங்க் பண்ணுற நேரம் ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேர் உங்களுக்கு தேடி வந்திருப்பாங்க. இப்போ அந்த டிராஃபிக் அந்த விசிட்டர்ஸ் எல்லாத்தையுமே இழந்துருவீங்க. இது மூலமாக ரெவன்யூ டிக்ளைன் நான் சொல்கிற மாதிரி எதனாலனா உங்கள் பிஸ்னஸ்க்கு கஸ்டமர்ஸ் வரலன்னா, சர்ச் இன்ஜின்லேருந்து கஸ்டமர் வரல, SEO பண்ணியும் எனக்கு யூஸ் இல்லைன்னா, ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் அந்த இடத்துல ரேங்கிங்கை இழந்துட்டனால அந்த டார்கெட்டட் கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வர மாட்டாங்க. ஸோ அல்கரிதம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு பாருங்கள். ஒரு நல்ல அல்கரிதம் உங்களை வந்து இன்னும் மேலே மேலே கூட்டிகிட்டு போகும். ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் அல்கரிதம் வந்து கீழே போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ எப்படி அல்கரிதம் ப்ரூஃபாக நம்ம இருக்கிறது, அதுக்கான அட்வைஸ் வந்து குட் SEO ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒயிட் ஹேட் SEO டெக்னிக்ஸ்னு இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டைப்ஸ் ஆஃப் SEOவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி பெஸ்ட்டு SEO ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வச்சிருக்க SEO knowledge எப்பயுமே அப்டேட்டடானு தெரிஞ்சுக்கொள்ளணும். புது அல்கரிதம் வருதுன்னா யாரோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் இந்த மாதிரி அல்கரிதத்தில் ட்ராக்கிங் பண்ணுறவங்கள எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். நானும் லேர்ன் பண்ணணும்னு எப்பயுமே ட்ரை பண்ணுவேன். எப்பயுமே இந்த அல்கரிதத்தை ஃபாலோ பண்ணி ஏதோ ஒரு சேஞ்ச் வரப்போகுதுன்னா அதை நாங்கள் என் சைட் சேஃபாக இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கொள்ளணும். ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிசஸ் ஃபாலோ பண்ணலாம். யூசர் எக்ஸ்பீரியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா சர்ச் இன்ஜின் என்ன தான் அவங்க ரேங்கிங் அல்கரிதம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து ஒரு யூசர் உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே வந்தால் அவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக அந்த வெப்சைட் யூஸ் ஆகிறது, அந்த கண்டென்ட் எவ்வளோ ஈஸியாக அவங்களுக்கு மேட்ச் ஆகுது, அவங்க எதிர்பார்க்குற கண்டென்ட் அங்கே இருக்காங்கிறத பார்க்கும். ட்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சர்ச்சில் ஏதாச்சும் மாறுது, இப்போ மொபைல் ஃப்ரெண்ட்லின்னு ரீசெண்ட் இயரில் மாறுனுச்சு, எந்த வெப்சைட்லாம் மொபைல் ஃப்ரெண்ட்லியாக டெவலப் ஆகலையோ அவ்வளோ சைட்டுமே இம்பேக்ட் ஆச்சு. மொபைல் ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் டேட்டாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ட்ரெண்ட்ஸுகளை கண்டுபிடிச்சி SEO ஆஸ்பெக்டில் சர்ச் இன்ஜின் இதில் ட்ரெண்ட்ஸை கண்டுபிடிச்சி அது உங்கள் சைட்டுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, நீங்கள் கரெக்டாக அந்த SEO principles எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு செக் பண்ணிக்கணும். ஃபைனலாக ரெகுலர் மானிட்டரிங். நீங்கள் வந்து ரேங்கிங் பண்ணுற நேரம் கீவேர்ட் ரேங்க் ட்ராக்கிங் டூல்ஸ்னு இருக்குது, இல்லாட்டி சர்ப் ட்ராக்கிங் டூல்ஸ்னு சொல்லுவோம். அதெல்லாமே அட்வான்ஸ்டு வீடியோவில் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதை பற்றி கவர் பண்ணிடுவேன். ஆனால் பேசிக்காக நீங்கள் டார்கெட் கீவேர்ட் எல்லாமே நான் எந்த பொசிஷனில் ரேங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ட்ராக் பண்ணுவீங்க. அப்படி ட்ராக் பண்ணுற நேரம் ஆட்டோமேட்டிக்காகவே ஏதோ நீங்கள் நெகட்டிவ் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு மைனர் இது பார்க்குறீங்க அப்படிங்கிற நேரம் அந்த இடத்துல நாம் வந்து டீப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சி அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த மெத்தட்ஸுகள்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம அல்கரிதம் ப்ரூஃபாக கொஞ்சம் பண்ணலாம். இந்த கோல் வந்து கூகுளுக்கு வந்து அல்டிமேட்டாக பெஸ்ட்டு ரிசல்ட்டை யூஸருக்கு கொடுக்கணுங்கிறது தான் அவங்களோட கோல். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா இந்த அல்கரிதம் அப்டேட்ஸை பற்றி பயப்படுறது மட்டும் இல்லாமல், ஏன்னா இது ரொம்பவே பேடாகவும் இருக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம பாசிட்டிவ்க்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ யூஸ் பண்ணிக்கொள்ளணும்னு ட்ரை பண்ணுறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ இந்த அல்கரிதம் அப்டேட்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஜென்ரலாக ரேங்கிங் கூடுறதோட இந்த அல்கரிதம் அப்டேட்ஸ் மூலமாக ஒரு பிக் இம்பேக்டாக பாசிட்டிவும் வரலாம், இல்லை நெகட்டிவும் வரலாம். ஸோ நீங்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்க, நெகட்டிவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இருக்கும். நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு வேணால் ஆன்சர் பண்ணுறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் ஆன்சர் பண்ணுறேன், எல்லாமே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிப்பேன். ஸோ இந்த லெசனில் அல்கரிதமை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் லெசனில் நாங்கள் வந்து types of SEO, white hat SEO, black hat SEO, grey hat SEOன்னு 3 type இருக்குது. அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன்.